சங்க காலத்துல ஒரு பாண்டிய மன்னர் ஆட்சி செய்து வராரு. அவருக்கு இயற்கையாவே கூறல் உடம்பு. அவருக்கு ஒரு மனைவியே இருக்காங்க. அந்த மனைவிக்கு ஒரு பெருங்கவலை என்னன்னா, அவர் ஏன் சமண மதத்துக்கு தழுவி இருக்காருன்னு சொல்லிட்டு அவரு மனைவி திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு இங்க வாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை வர்றதை தெரிஞ்ச சமணர்கள் அவர் இருந்த குடிசையை தீ வச்சு எரிச்சிடுறாங்க. தவறுதலா அந்த பாண்டிய மன்னன் மேல அந்த தீ பரவிடுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் திருஞான சம்பந்தரை தமிழ்லேயே பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது இந்த பாண்டிய மன்னர் கெஞ்சுறாரு, சரி பண்ணுங்க அந்த சமணர்கிட்ட. அதான் அவங்க பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல சமணர்களால. திடீர்னு வந்த திருஞான சம்பந்தர் வந்து திருநீர் அவர் உடம்பு ஃபுல்லாக பூசி சரி பண்ணிடுறாரு. கோவம் அடைஞ்சு அவங்க சமணர்கள் வந்து ரெண்டு போட்டி வைக்கிறாங்க, அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு போட்டியில திருஞான சம்பந்தர் ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வேந்தரே ஓங்குங்கன்னு சொல்றப்ப அந்த பாண்டிய மன்னர் எழுஞ்சிடுறாரு. அவர் யாருன்னா ரணதீர கோச்சடையானோட தந்தை. 23 நாயன்மார்கள் ஒருத்தரான மாறவர்மன் அரிகேசரி.